உங்கள் ஊழியர்களை எப்படி பார்த்துக்கணுங்கிறதுக்கு 2 சம்பவங்கள் சொல்கிறேங்க. ஒரு மெடிக்கல் ஷாப். அந்த மெடிக்கல் ஷாப்பில் ஒரு பெரியவர் தான் எப்பயும் இருப்பார். எதை கேட்டாலும் அவர் சொல்லுவார். அங்கே என்ன டவுட் இருந்தாலும் அவர் தான் சொல்லுவார். வரவங்கள இந்த இல்லைப்பா இது இருக்குது, நல்லா கனிவாக அவங்கக்கிட்ட பேசுவார். இந்த மருந்து இப்போ இல்லையே, நாளைக்கு வந்துடுமே, நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இருந்ததுன்னா அழகாக எடுத்து கொடுப்பாரு. எக்ஸ்பைரி டேட்டெல்லாம் பார்த்து கரெக்டாக செக் பண்ணி கொடுப்பாரு. நோட்டில் எழுதி வைப்பார், எல்லாம் பண்ணுவார். இதை பார்த்த வந்து என்னுடைய நண்பர் வந்து அவர் தான் வந்து முதலாளி அப்படின்னு நினச்சிட்டார். கொஞ்ச நாள் கழித்து தான் தெரிஞ்சது அவர் முதலாளியில் இன்னொருத்தவர் தான் முதலாளி அப்படின்னு சொல்லிட்டு. இது முதல் சம்பவங்க. அடுத்த சம்பவம் பார்த்திங்கன்னா, ஒரு மெடிசின்ஸை கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனம், சப்ளை பண்ணக்கூடிய நிறுவனம். அங்கே வந்து ஒரு பெண் தான் ஆப்ரேட்டர். எல்லாமே அவங்ககிட்ட தான் நம்ம போய் பேசணும், எல்லாமே அவங்க தான் இது பண்ணுவாங்க. ஒரு நாள் செக் கொடுக்கும்போது அந்த செக்கை வந்து சைனை பார்த்துட்டு அவங்க மெடிக்கல் முதலாளி கிடையாது, அதுக்கு அங்கே வேலை செய்கிறவங்க அப்படின்னு நினச்சிட்டு சொன்னதாக என்னுடைய மெடிக்கல் ரெப் நண்பர் ஒருத்தவங்க சொல்லியிருக்கிறாங்கங்க. இந்த ரெண்டு சம்பவத்துலேயும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஊழியர்களை நீங்கள் எப்படி கவனிச்சுக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுடைய தொழில் இருக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வேலையாளின் உணர்வை மதித்து அவரது சூழலையும் புரிந்து கொண்டு முதலாளிகள் செயல்படும் போது முதலாளிகள் எதிர்பார்ப்பையும் நிறுவன வளர்ச்சியையும் வேலையாட்கள் புரிந்து கொள்வார்கள். ஒரு ஊழியர் வந்து இது என்னுடைய சொந்த நிறுவனம் அப்படிங்கிற உணர்வோடு வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டா போதுங்க, முதலாளி தன் நேரத்தை இன்னொரு நிறுவனத்திற்கு தாராளமாக செலவிடலாம். இப்படியான ஊழியர்களிடம் நீங்கள் போய் நீங்கள் எப்படி இந்த நிறுவனத்திற்காக வேலை பார்க்க என்ன காரணம் அப்படின்னு கேட்டு பாருங்களேன். எங்கள் முதலாளி தான் காரணம்னு சொல்லுவாங்கங்க. எங்கள் முதலாளி காரணம், அதனால தான் நான் இங்கே வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மெடிக்கல் ரெப்க்கு, அந்த மெடிக்கல் சப்ளை பண்ணுற, அந்த மெடிசன் சப்ளை பண்ணுற குடோனுக்கு வேலை பண்ணுற அந்த ஊழியர், பெண் ஊழியருக்கு ஒரு மாதம் விடுப்பு கொடுத்து வெளியூருக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்கங்க. அது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதற்கு தாங்க இங்கே இந்த வீடியோ. அந்த முதல்ல சொன்ன அந்த பெரிய ஐயாவுக்கும் இந்த பெண் ஊழியருக்கும் பெண்மணிக்கும் தான் கடையோட இருப்பு நிலவரங்கள் மற்றும் எந்த நிறுவனத்திற்கு ஆர்டர் எவ்வளவு போட வேணும்னு எல்லாம் தெரியுதுங்க. ஏன்னா அவர்களுக்கு எவ்வளவு வியாபார முக்கியத்துவம் தரப்பட்டுள்ளது. ஒரு முதலாளிக்குரிய அத்தனை கூறுகளையும் அவர்களுக்கு அந்தந்த நிறுவனத்தில் தந்திருக்கிறார்கள். வாடிக்கையாளரை எவ்வாறு கையாள வேண்டும் என்பது முதற்கொண்ட பயிற்சி தந்திருக்காங்க. மனிதர்கள் எப்போதும் அவரவருடைய இயல்புகள் தான் இருப்பாங்க. அவர்களுடைய இயல்புக்கு மீறி நமக்கு சாதகமாக அவர்களை மாற்றுவது நமது செயல்களிலிருந்து தான் ஆரம்பமாகும். அந்த ஐயா ஒரு வேலையாள் என்ற நினைப்பெல்லாம் இல்லாமல் அவருடைய விசேஷத்துக்கு போய் அந்த முதலாளி வந்து வேலை செஞ்சிருக்கிறாருங்க. இது எந்த மாதிரி பிணைப்பான அந்த ஐயாவின் மனதில் உருவாக்கியிருக்கும். நீங்கள் வந்து ஒரு உங்களுடைய ஊழியர் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனாக நீங்கள் போய் முன்னாடி நின்று பண்ணீங்கன்னா அவர் எவ்வளோ சந்தோஷப்பட்டு, ஆஹா என் முதலாளி வந்திருக்காங்க. ஒரு இங்கே ஒரு விளம்பர பயிர்வை சொல்லிக்கிறேங்க. இந்த கேட்பரிஸ்க்கு ஒரு விளம்பரம் வரும் இல்லைங்க, ஒரு கல்யாண இதில் வந்து முதலாளி வந்து அங்கே நடனம் ஆடுவார். அதை பார்த்துட்டு ஒருத்தர் கேட்பார், என்னுடைய முதலாளின்னு சொன்னே அவருக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். மனிதர்களுடைய மனதை நீங்கள் மனதில் இடத்த பிடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அது வாடிக்கையாளராகட்டும் யாராகட்டும் கண்டிப்பாக அதில் வெற்றி பெற முடியுங்க. இரண்டாவது அந்த சொன்ன டீலர் நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணுக்கு ஒரு மாத விடுப்பு செல்கிறார். எந்த முதலாளி ஒரு வேலையாளுக்கு ஒரு மாத விடுப்பு தராங்க? அதுவும் ஒரு சிறு குறு முதலாளி. வேலையாளின் உணர்வை மதித்து அவரது சூழலையும் புரிந்து கொண்டு முதலாளிகள் செயல்படும் போது முதலாளிகளின் எதிர்பார்ப்பையும் நிறுவன வளர்ச்சியையும் வேலையாட்கள் புரிந்து கொள்வார்கள். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்க தாங்க. வியாபாரத்தில் மட்டும் இல்லை, உறவுக்குள்ளேயே எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் எதையாவது கொடுத்தால்தான் பெற முடியும். எப்பொழுதும் நீங்கள் கொடுக்கும் இடத்திலேயே இருந்தோன்னா நம்ம குறைஞ்சு போக மாட்டோங்க. கொடுப்பதனால் கிடைப்பது ஏராளம். அது அன்பாக இருக்கட்டும், அக்கறையாக இருக்கட்டும், பணம் பொருளாக இருக்கட்டும், எதுவாகினும் கொடுப்பதால் பெருகும் சாத்தியங்கள் ரொம்ப ரொம்ப உண்டுங்க. ஆனால் பெற்றுக்கொள்ளும் இடத்துலையே இருந்தால் உங்களுக்கு பெருக வாய்ப்பே வாழ்க்கையில் இருக்காதுங்க. அது அன்பாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி. வேலையாட்களுக்காக கொஞ்சம் விட்டு கொடுங்க. ஒரு மாத விடுப்பு தரும் முதலாளிக்கு இன்னும் நேர்மையாக நம்ம இருக்கணும்னு நினைக்கும் வேலையாள் கிடைப்பார் இல்லைங்களா? ஊதியம், ஊக்கத்தொகை எல்லாம் என்றெல்லாம் வேறு வேறு பெயர்களில் தரப்படும் பணத்தை எல்லாம் தாண்டியும் சில விஷயங்கள் இருக்குங்க. சரிங்களா? யோசிங்க முதலாளிகளே. முதலாளி தொழிலாளி உறவில் ஒரு நண்பனுக்கு இன்னொரு நண்பனுக்கும் இருப்பது போல நேர்மை வேண்டும். கணவன் மனைவிக்கும் இடையே நிகழும் பரஸ்பர அன்பு வேண்டும். ஒரு தோழன் தோழி இடையே நிகழும் அப்பழுக்கற்ற அக்கறையும் கொண்டதான அழகான உறவு போன்றது அது. ஏதோ நான் காசு தரேன், நீ வேலை பார்க்குற என்றபடி இருக்கும் நிறுவனங்களில் ஆட்கள் மாறிக்கொண்டே இருப்பாங்கங்க. பணத்தை தாண்டி உணர்வுகளை பரிமாறிக்கொள்ளும் நிறுவனங்களில் முதலாளி தொழிலாளி உறவு தாண்டி மனிதம் நிலைக்கிறது. தொழில் செய்ய விரும்புபவர்கள் மனிதம் போற்றுகிறார்கள். நீங்கள் வாழ்க்கையில் தொழிலை ஜெயிக்கணுமா? மனிதம் போற்றுங்கள். உங்கள் ஊழியர்களை ஊழியர்களாக நடத்தாதீங்க. கொடுக்குற இடத்துல இருங்க. யோசிங்க அவங்க இடத்துல இருந்து. உங்கள் தொழிலை நீங்கள் பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கலாம். மேலும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.